ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மாமரத்தை எப்படி எல்லா வருஷமும் பூக்க வைக்கிறது, அதே மாதிரி நல்ல மகசூல் எப்படி எடுக்கிறதுங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ள. ஒரு மாமரம் பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமுமே காய்க்கும். ஒரு சில வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் காய்க்கும். அப்போ நமக்கு ஈவனாக வந்துட்டு எல்லா வருஷமும் பூவும் காயும் கிடைக்காது. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த paclobutrazol ஊற்றுறது மூலிமா மாமரம் ஈவனாக எல்லா வருஷமுமே நல்ல முறைக்கு பூ வரும். அதே மாதிரி நல்ல அதிக மகசூல் எடுக்க முடியும். இப்போ மாமரத்தை விட்டு ஒரு ரெண்டு அடி தள்ளி தான் நம்ம குழி எடுக்கிறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சல்லி வேர் கிடைக்கும். அந்த வேரில் தான் தண்ணி நல்லா இழுக்கும், மருந்து நல்லா எடுக்கும். ம் இங்கே வா, இங்கே பாருங்கள், குட்டி வேர் இருக்குது பாருங்கள். இந்த வேரில் தான் பார்த்தீங்கன்னா மருந்து வேகமாக இழுக்கும். அதனால் அவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் எடுத்தால் தான் இந்த வேர் கிடைக்கும். இப்போ மாமரத்துக்கு paclobutrazol கொடுக்கறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு வரி ஒரு வயசு மரத்துக்கு ஒரு மில்லி வச்சு கொடுக்கணும். அதே மாதிரி எத்தனை வருஷம் அதிகமாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்தோட அளவை அதிகப்படுத்திகிட்டே போகணுங்க. இப்போ நம்ம குடத்துல பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்துட்டு ஒரு சின்ன செடிக்கு கலக்கி கொடுக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷ செடி, அதனால் இருபது மில்லி கலக்கியிருக்கிறேன். எப்போவுமே ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் வந்து மருந்தை கலக்கி ஒரு மரத்துக்கு மூணு குழி வீதம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி உள்ளே ஊற்றிடணுங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் க பத்து நாள் கழித்து நல்ல முறைக்கு என்கேபி கொடுக்கணும். ஒரு ஒரு வளர்ந்த மரமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு கிலோ வரைக்குமே கொடுக்கலாம். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மரம்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் உரம் கொடுக்கலாம். கொடுத்தா நல்ல முறைக்கு மகசூல் கிடைக்கும். இந்த ஒரு குடத்தில் பிடிச்சிருக்கிற தண்ணியை பார்த்தீங்கன்னா மூணு குழிக்கும் பங்கி ஊற்றுறோம். மரத்தை விட்டு ஒரு ரெண்டு அடி கேப்பில் தான் இந்த மாதிரி குழி எடுக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மருந்து கரெக்டாக இழுக்கும். பொதுவாகவே இந்த paclobutrazol எதுக்கு யூஸ் பண்ணோன்னா, இது வந்து பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் தாங்க. இது யூஸ் பண்ணும்போது என்னன்னா மாமரத்தோட வளர்ச்சியை கட்டுப்படுத்தி மரத்தை அதிகமாக பூக்க வைக்கிற தன்மையை அதிகப்படுத்தும். இது மூலிமா பார்த்தீங்கன்னா நிறைய பூ கிடைக்கும், அதே மாதிரி நிறைய காயும் கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுறோம். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா இது ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நிறைய தோட்டம் வச்சுருப்பாங்க, ஈவனாக எல்லா மரம் பூக்கணும், எல்லாம் காய்க்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இது வீட்டு பக்கத்தாடி ஒரு மூணு மரம் நாலு மரம் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுவே மரம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக காய்க்காமல் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மரம் கண்டிப்பாக அடுத்த வருஷம் காய்க்கும். இது எப்போ யூஸ் பண்ணணுன்னா அந்தந்த ஏரியா சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எப்போ காய் தேவையோ அதை அனுசரித்து ஒரு மூணு மாதத்துக்கு மின்னுக்கு இந்த மருந்தை கொடுத்தோம்னா இது மூலிமா மரம் வந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் இதுலேருந்து தொண்ணூறு நாளில் மரம் வந்து பூக்கறக்க ஆரம்பிச்சிடும். இது இந்த மருந்தை ஊற்றுனதுலேருந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நல்லா ஈரப்பதம் வேணுங்க. மழை காலத்தில் கொடுத்தோன்னா ஈவன் பெட்ரு. அப்படி இல்லைன்னா ம மருந்து ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம நல்லா மரத்தை சுற்றி நல்லா நனவு தண்ணி விடணும். விட்ட மூலிமா மரத்துக்கு வந்து நிறையா தண்ணி கிடைக்கும். இது நல்லா வேர் இழுத்து மரம் ஃபுல்லாக எல்லா கிளைகளுக்கும் போகும். அது மூலிமா வேகமாக மரம் வந்துட்டு அந்த பட்ஸ் விரியறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் எல்லாமே கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், தண்ணி வடிஞ்சிருச்சு. வடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழியை நம்ம மூடிடுவோம். அந்த பில்லெல்லாம் எடுத்துட்டுருங்க. உங்களுக்கு மாமரத்தை பற்றி, மாமரம் வைக்கிறத பற்றியோ, மாமரம் எப்படி வளர்க்குறது, மாமரம் எப்படி பூக்க வைக்கிறது, மாமரத்துக்கு எப்படி உரம் கொடுக்கறது, ஏதாச்சும் டவுட்ஸு சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்னங்கிறது நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.